வைரமுத்துவை ஒரு பாடலாசிரியராக பலருக்கும் தெரியும். இவர் எழுதிய பல பாடல்கள் ஹிட்டாகின. எண்பதுகளில் இளையராஜாவுடன் கூட்டணி வைத்து பல பாடல்களை ஹிட் கொடுத்தவர். பின்னாட்களில் இளையராஜாவை விட்டு பிரிந்து ரகுமானுடன் இணைந்து பல பாடல்களை தொண்ணூறுகளில் கொடுத்தார். பாடல்கள் தவிர்த்து கள்ளிக்காட்டு இதிகாசம் உள்ளிட்ட இலக்கிய புத்தகங்களையும் இவர் எழுதியவர். அதுவும் பலருக்கு தெரியும். இவர் ஒரு வசனகர்த்தா என்பது பலருக்கு தெரியாது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான நட்பு படத்தில் வைரமுத்து தான் கதை வசனம் எழுதினார். இது மட்டுமல்லாது பாடல்களையும் எழுதினார். இப்படத்தின் டைட்டிலே வித்தியாசமாகத்தான் போடப்படும். பொதுவாக தமிழ் ப தமிழ் சினிமா படத்தின் டைட்டில்கள் ஒரு அதிரடியான இசையுடன் போடப்படுகிறது. முன்பு வந்த டைட்டில்கள் இளையராஜாவோ எஸ் ஏ ராஜ்குமாரோ யாரோ ஒருவர் பாடல் பாடி டைட்டில் பாடல் ஒன்றை பாடி அதற்கு பின்பு போடப்படும். இந்த படத்தில் இளையராஜா வந்து ஒரு டைட்டில் பாடல் ஒன்றை பாடுவார், வைரமுத்து ஒரு வசனம் சொல்வார். இளையராஜா ஒரு டைட்டில் அந் அந்த டைட்டில் ஹம்மிங்கை பாடுவார், வைரமுத்து இன்னொரு வசனம் சொல்வார். இப்படியே இந்த ப இந்த படத்தின் டைட்டில் வித்தியாசமாக போடப்பட்டிருக்கும். இந்த படத்தின் டைட்டிலை நீங்கள் முடிந்தால் சென்று பாருங்கள், மிக நன்றாக இருக்கும்.